அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு ஜி. இந்த முப்பது நாள் ஜமாத்து, நாற்பது நாள், மூன்று மாதம் இப்படி வந்து ஆண்கள் நிறைய வெளியில் கிளம்பிடுறாங்க.
சரி
அப்போ அந்த குடும்பத்தோட நிலை என்ன? ரசூலா முறைப்படி எனக்கு கொஞ்சம் விளக்கம் தாங்க.
சரி. இப்போ அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, தப்லீக் ஜமாத்து அப்படின்னு சொல்லி ஒரு சாரார் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, அல்லாஹ்வுடைய வழியில் போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பள்ளிவாசலில் போய் உட்காந்துருவாங்க. நாங்கள் கெஸ்ட்டு வந்திருக்கிறோம், உங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருக்கிறோம். பார்த்தாலே பசங்களாம் விரண்டு திரண்டு ஓடி போயிடுவாங்க. டேய் அல்லாஹ் போலீஸ் வருதுடா அப்படின்ட்டு கூப்பிடுவாங்க. சில்லா, ஒரு சில்லாவுக்கு வாங்க. சில்லானா உருது வார்த்தை, சாலிஸ்னா என்னது நாற்பது, சில்லானா நாலு மாதம், சரிங்களா? ஒரு சில்லாவுக்கு வாங்கன்னு கூப்பிடுவாங்க. மூணு சில்லாவுக்கு வாங்கன்னு ஆரம்பிப்பாங்க. அது ஒரு வருஷமும் வாங்க, எல்லா ஊருக்கும் இந்தியா முழுக்க போயிட்டு வந்துடலாம். இந்த வெட்டியா சோம்பேறிகளாக இருந்துட்டு வீட்டுக்கு உதவாக்கரையாக இருக்கிற ஊதாரியாக இருக்கிறவன் உழைக்கவே போகக்கூடாது, உட்கார்ந்து சோறு திங்கணும்னு இருக்கான்ல, அல்லாவுக்காக நான் வரேன்னு உள்ள போயிடுவான். தியாகி நினச்சிடக்கூடாதவன், உயிரா அங்கே போய் உயிராக இழக்கணும், அள்ளி அள்ளி வயிற்று நிறைக்கணும், அல்லாவுக்காக நான் ஒரு சில்லா இப்படின்னு வந்துடுவான் அவன். சரியா? காசெல்லாம் கம்மி, இந்த ஒரு வருஷத்துக்கு வந்து பட்ஜெட்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குமா, நிம்மதியாக போய் வாழ்ந்துட்டு வர்றதுக்கு. அதனால் உடனே சொல்லிடுவாங்க, மற்ற வரமாட்டான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு நாலு மாதம் வராவிட்டால் பரவாயில்லை, ஒரு வருடம் வராவிட்டால் பரவாயில்லை, நாலு மாதம் வாங்கங்கிறது. அதுவும் வரலையா ஒரு மாதம் வாங்க, அதுவும் வரலையா ஒரு வாரம் வாங்க, அது வரலையா சரி ஒன்றும் பண்ண வர வியாழக்கிழமை ஒரு இந்த இந்த ஊர் பக்கத்தில் ஒரு பெரம்பலூர் போயிட்டு வந்துடலாம் வாங்க அப்படின்னு போட்டு வலுக்கட்டாயமாக கூப்பிடுவாங்க. இந்த மாதிரி கூப்பிடும் பொழுது இந்த அரிசி கடைக்காரரு, பருப்பு கடைக்காரரு, மளிகை கடைக்காரரு, இந்த பெரிய பெரிய வியாபாரிகள் எல்லாம் போய் சந்திப்பாங்க. சந்திச்சு நீங்கள் அல்லாவுக்காக வேண்டி ஒதுக்கிட்டு வாங்க அப்படின்னு கேட்பாங்க. இந்த மாதிரி நான் வரேன்னு வைங்களேன், என் வியாபாரமெல்லாம் ஒளிஞ்சு போயிருமேங்க, அது அல்லாஹ் பார்த்துக்குவான் இப்படின்னு சொல்லுவாங்க. மனைவி மக்கள் ஒன்றரை மாதம் நின்றுட்டு ஆ அல்லாஹ் பார்த்துக்குவான். பிள்ளைங்க மரம் வச்சவன் தண்ணி ஊற்றாமல போயிடுவான், அல்லாஹ் பார்த்துக்குவான். எல்லாத்துக்கும் அல்லாஹ் பார்த்துக்குவான். இல்லைங்க என் கடை வியாபாரம் இப்போ தான் சூடு பிடிச்சிருக்குது, அவ இது வந்து போனால் அதோட போயிடும், நான் ஏற்கனவே நாலு வியாபாரம் நஷ்டப்படைஞ்சு வந்திருக்கேன்னா அப்போ உனக்கு அல்லாஹ் மீது நம்பிக்கை இல்லையா கேட்பார்கள். இதையெல்லாம் பார்த்த உடனே இவங்க தான் உலகத்தில் அல்லாஹ் மீது அதிகமான நம்பிக்கை கொண்டவர்களாக, இறையச்சத்தில் உச்சகட்டமானவர்களாக நமக்கு தெரியும். ஆனால் இவர்கள் வந்து இஸ்லாத்தினுடைய அடித்தளத்திற்கே மாற்றமாகத்தான் தங்களுடைய லட்சிய பயணங்களை வைத்திருக்கிறார்கள். என்ன பயணம்? காணல் நீரை நோக்கிய ஒரு பயணம். தூரமான வெயில் காலத்தில் ரோட்டை பார்த்தோம்னா தண்ணி மிதங்குற மாதிரி தெரியும், கிட்ட போனால் தண்ணி இருக்காது. ஏமாற்றத்தை நோக்கிய பயணம்தான் இந்த தப்லீக் ஜமாத்தினுடைய பயணமாக இருக்கிறது. காரணம் என்னன்னா, இவர்கள் இப்படி அழைச்சிக்கிட்டு போகிற கொள்கையே தப்பு. முதல்ல உன்னுடைய நேரத்தை ஒதுக்கி உன்னுடைய குடும்பம் பாதிக்கப்படாம, உன்னுடைய சொந்த பந்தங்கள் பாதிக்கப்படாம நீ ஒரு மணி நேரம் ஒதுக்கிட்டு வான்னா தப்பு கிடையாது. அது ஏன்? ஒரு மனிதன் இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமை என்று இருப்பதை போல தன் உடலுக்கு செய்ய வேண்டிய கடமைன்னு இருக்கிறது. ஒரு நபித்தோழர் என்ன செய்யறாரு? அபுதர்தாங்கிற நபித்தோழர் மனைவியோட கூடலை, நான் இனிமேல் இரவெல்லாம் நின்று தொழுக போகிறேன், பகலெல்லாம் நோன்பு வைக்க போகிறேன் இப்படின்னு இருக்கிறாரு. சல்மான் அப்படிங்கிற ஒரு நபித்தோழர் அவரு இந்த அபுதர்தார் அலியில்லானவர்களோடு இருக்கிறாரு. பார்க்குறாங்க, உம்மு தர்தார் அலியில்லானவர்கள் ஒரு மனைவியாக, ஒரு மனைவிங்கிற அந்தஸ்தில் ஒரு மல மகிழ்ச்சியோட குடும்ப சூழ்நிலையில இல்லாமல் எனக்கு என்னன்னு ஒரு வாழ்க்கை, வேலைக்காரி மாதிரி இருப்பாங்கள்ல. பொதுவாக மனைவிமார்கள் என்ன செய்வாங்க, வெளியில் போனால் எப்படி இருப்பாங்க, எஜமானி மாதிரி போவாங்க கல்யாணத்துக்கு அந்த இதில் போகிறது. வீட்டில் உட்காந்தா கணவன் பார்க்கணும்ல, வேலைக்காரி மாதிரி இருப்பாங்க. இந்த போட்ட நைட்டி தான் பல வருஷம் அப்படி ஓடும். வெளியே போகும்போது புது ட்ரெஸ்ஸை போட்டு போவாங்க. இது அப்படியே உல்டாவாக இருக்கும் இருக்கா? இந்த மாதிரி அபுதர்தா ரலியல்லாஹுடைய மனைவி உம்முதர்தா அவர்கள் எனக்கு என்ன வாழ்க்கை வெறுத்து போன மாதிரி இருக்கிறாங்க. ஏன் இப்படி இருக்கிறீங்க? அபு தர்தாவின் மீது எனக்கு எந்த விதமான நம்பிக்கையும் இல்லை, அவருக்கு என்ன இருக்கிறது, அவர் என்னோடு எப்படி வாழ்க்கை நடத்துகிறாரு, என்னோட எந்த விதமான இணைப்பில் இல்லைங்கிற மாதிரியான நிலையை சல்மான் ரலியல்லாஹுவர்கிட்ட சொல்கிறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, இது சரியில்லையே, ஒரு கணவன் மனைவிங்கிற வாழ்க்கை இப்படி துண்டிச்சு போயிடக்கூடாதுன்னு சொல்லி போறாரு. நான் நோன்பு வச்சிருக்கிறேன்றாரு. இது என்னடா இது தினசரி நோன்பு, ரம்ஜான்ல நோன்பு கேள்விப்பட்டிருக்கிறோம், வாழ்நாள்ல நோம்பா, நீ வா இங்கே உட்காந்து இங்கே உட்காந்து சாப்பிடு என் கூட அப்படின்னு சாப்பிட வைக்கிறாரு. நோன்பு முறிஞ்சிருச்சா? நஃபீலான நோன்பு இருக்குல்ல, நஃபீலான நோன்பு பொறு பொறுத்த வரைக்கும் ஒழுங்காக வந்து சாப்பிடுனா சாப்பிட்றணும், நோன்பு முறிச்சுக்கலாம். ஃபர்லான நோன்பு சுன்னத்தான நோன்பு தான் முறிக்கக்கூடாது. நஃபீலான நோன்புன்னு வைப்பாங்கல்ல, ஒரு விருந்து அழைக்கப்பட்டால் நோன்பு முறிச்சுக்கலாம். அவர் என்ன செய்யறாரு, சல்மான் கூப்பிட்டாரு, போய் சாப்பிட்டுட்டாரு. நைட்டு கூப்பிட்றாரு, எங்கே போற? நான் தொழுக போகிறேன். தொழுகாத போ, வீட்டுக்கு போ, மனைவியோட இரு, போ இப்படின்றாரு. இப்படி நடந்தோடனே ஒரு கோபம் வந்துருச்சு. ரசூலாட்ட நேராக வராங்க, அல்லாவின் தூதரே, இந்த சல்மான் அவர்கள் வந்து ரொம்ப வரம்பு மீறி நடக்கிறாரு, என்னை நோன்பு வைக்க விட மாட்டேங்கிறாரு, நைட்டில் தொலை விட மாட்டேங்கிறாரு அப்படின்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நிலைமையெல்லாம் விசாரிச்சுட்டு சொன்னாங்க, சதக்க சல்மான், சல்மான் உண்மையை சொல்லியிருக்கிறார். அவர் என்ன தப்பு பண்ணியிருக்கிறாரு, நீங்க இப்படி நடந்திருக்கிறீங்க, வாழ்நாள் முழுக்க மனைவியை விட்டு ஒதுங்கி மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யாம நைட்டெல்லாம் வந்து தொழுக பகலெல்லாம் நோம்புன்னா உங்க உடலுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது, கண்ணுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது, ஏன் இப்படி இருந்திருக்கிறீங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னலி ஐனிக்க அலைக்க ஹக்கா, உன் கண்ணுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது, ஒளி ஜசதிக்கு அலைக்க ஹக்கா, உன் உடலுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது. ஒளி சௌஜிக்கு அலைக்க ஹக்கா, உன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது. எல்லாம் பட்டியல் போட்டுட்டு அன்னிக்காகுமின் சுன்னத்தி, கணவன் மனைவி இணைகிற இல்லறம் என்பது என் வழிமுறை, இந்த வழிமுறை விட்டு நடப்பவர்கள் என்னை சேர்ந்தவர்கள் கிடையாதுன்னாங்க. அவர்கள் என்னை சேர்ந்த முஸ்லீமே கிடையாதுங்கிற அளவுல ரசூலா எச்சரிக்கிறாங்க. இப்ப இவ்வளவு கடமைகளையும் புறந்தள்ளி விட்டு நாலு மாசம் வாங்க ஆறு மாசம் வாங்கன்னு கூப்பிடுறாங்கல்ல, எல்லாத்தையும் அல்லாஹ் பார்த்துக்குவாண்டு. இது வந்து மார்க்கத்திற்கு முரணான ஒரு நிலை. கணவன் மனைவி பிள்ளை பெற்றோருடைய உரிமைகளை கவனத்தில் வைத்துத்தான் அவர்களை கூப்பிடணும். இது முதல்ல ஏற்படுகிற பிரச்சனை. கேட்டால் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நாலு மாதம் விட்டுட்டு வந்தேன்னா என் வியாபாரமெல்லாம் பாலா போயிரும்ன்றாருன்னு வைங்க. அப்போ அல்லாஹ் மேல நீ நம்ப மாட்டியா? அல்லாஹ் மீது தவக்கல் இல்லையா? அல்லாஹ் மீது உறுதியான ஈமான் இல்லையா? ஈமான்ல பலவீனம் இருக்கிறது, வாங்க பையனு கூப்பிடுவாங்க. உலகத்திலேயே ஈமான்ல ரொம்ப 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 பலவீனமான ஆள் யார் தெரியுமா? தப்லீக் ஜமாத்காரங்க தான். ஏன்? ஒரு மனுஷன் அடுத்த வேளை சோத்துக்கு பயப்படுவானாங்க? பயப்பட மாட்டான். ஐயோ இன்னைக்கு நைட்டு டிஃபனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, யார்கிட்ட கையேந்திருன்னு தெரியலையே, சோத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, யாராவது கவலைப்பட்டிருக்கிறோமா? கவலைப்பட மாட்டோம். ஏன்? அல்லாஹ் மீது அவ்வளோ நம்பிக்கை, நம்முடைய செல்வத்தில் ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணணுங்கிற நம்பிக்கை. சரி, அப்படியே கிடைக்காட்டி கூட இன்னைக்கு ஒரு நைட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோங்கிற திடகாத்திர நம்பிக்கை இருக்குல்ல, இவங்களுக்கு அது இருக்காது. ஏன்? இவங்க மட்டும் இந்த சில்லாங்கிற பேரில் நாற்பது நாளோ நாலு மாதம் வெளியூர் போனாங்கன்னா எதையெல்லாம் தூக்கிட்டு போவாங்க? இடியாப்பம் செய்கிற சட்டி, அடுப்பு, கரண்ட் அடுப்பு, அரிசி, பருப்பு, என்னென்ன தேவையோ அத்தனையும் தூக்கிட்டு போவாங்க. இலங்கையில் ரொம்ப பெருமையாக சொல்லுவாங்க. ஏன்னா இலங்கையில் ரொம்ப ஜாஸ்தி தப்லீக்கு. இலங்கையில் பெருமையாக சொல்லுவாங்க, எங்களை சர்வதேச இராணுவம் விசாரிக்காது, காவல்துறை அதிகாரிகள் விசாரிக்க மாட்டார்கள். எப்படிம்பாங்க? ஏன் விசாரிக்க போகிறான்? நீங்கள் என்ன வெடிகுண்டா வச்சுருப்பீங்க? திறந்து பார்த்தா ரெண்டு சட்டி இருக்கும், நாலு கரண்டி இருக்கும், நாலு கிலோ அரிசி வச்சுருப்பீங்க, என்னத்தை விசாரிக்க போகிறான்? இந்த நிலையில் இருப்பாங்க. இந்த சாப்பாட்டுக்கு கூட அல்லாஹ் மீது நம்பிக்கை இருக்காது. கரெக்டாக அடுத்த வேளை சோத்து அளவுக்கு தூக்கிட்டு போயிடுவாங்க. அப்போ இது என்ன அல்லாஹ் மீது நம்பிக்கை? தன்னுடைய வயிற்றை நிறைச்சா போதுங்கிற மாதிரி இருப்பார்கள். இது ஒரு சுயநலமாக இருக்கும். அடுத்து என்னன்னு கேட்டா, இவர்கள் இது போன்ற பிரச்சாரத்துக்கு போறாங்கல்ல, இஸ்லாம் என்பது வெறுமனே அஞ்சு வேளை தொழுகை, நோன்பு, சக்காத்து, ஹஜ்ஜு என்று மார்க்க வணக்க வழிபாட்டத்தோடு நிக்கல.
மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் பிறர் நலம் நாடுதலையும் சொல்லி கொடுத்துருக்கிற மார்க்கம். ஆனால் தப்லீக் ஜமாத்து கொள்கை என்ன? அவர்களை பற்றி உளவுத்துறைக்கு தெள்ள தெளிவாக தெரியும். இவர்கள் ஏழு வானத்துக்கு மேலே உள்ளதை பற்றி பேசுவார்கள், பூமிக்கு கீழே உள்ளதை பற்றி பேசுவார்கள், நடுவில் உள்ளதை பற்றி பேசவே மாட்டார்கள். வட இந்தியாவில எல்லாம் முஸ்லீம்களுடைய ஓட்டு செதறி போய் அவங்க சமுதாய நலன் சிந்தனை இல்லாமல் நாசமானதுக்கே காரணம் என்ன? அதிகமான இந்த தப்லீக் சிந்தனையும் ஊர் ஊருக்கு ஒரு பள்ளியில் போய் எப்படி உட்காந்துட்டு வருஷத்தையெல்லாம் கழிச்சிட்டு வர எல்லாம் இங்கே தான் இருப்பாங்க. அதான் இருக்கிறத பாருங்க, சமுதாய நலனே இருக்காது. சமுதாயத்துக்கு என்ன பிரச்சனை, ஏது பிரச்சனை, ஊர் உலகத்தில் என்ன பிரச்சனை, அதை தட்டி கேட்க என்ன போராடுவது ஒன்றுமே தெரியாது. அதே போல இவர்கள் இந்த நாலு மாதம் மூணு மாதம் கூட்டிகிட்டு போய் சத்திய இஸ்லாத்தை போதிக்கிறாங்களா? அதில் பாருங்க, அதுவும் இல்லை. என்ன செய்வார்கள்? இந்த நாலு மாசத்துல நீ நேரத்தை எல்லாம் ஒதுக்கி விட்டு வந்திருக்கிற நேரத்தில் திருக்குரானை படி, ஹதீஸுகளை படி அப்படிம்பாங்களா? அதை சொல்ல மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க? அமல்களின் சிறப்புங்கிற புத்தகத்தை படி இப்படிம்பாங்க. அந்த புத்தகம் என்ன? குரான்ல இருக்கிற வசனங்களை உள்ளடக்கிய புத்தகமா? ரெண்டு மூணு வசனத்தை போட்டிருப்பாங்க. அடுத்து ஃபுல்லாக தனி மனித வழிபாடாக இருக்கும். தனி மனித வழிபாடுனா என்ன? ஒரு தனி நபரை கடவுளாக்கி, கடவுளை விட பெரிய ஆளாக ஆக்கி தர்கா வழிபாடை தூண்டு விடுகிற ஒரு வேலையை எது செய்யும்? இந்த தப்லீக் சித்தாந்தங்கள் செய்யும். தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா தப்லீகில் கூட்டிகிட்டு போவாங்கல்ல, மூணு மாதம் நாலு மாதம் தாயத்து கட்டுறது ஷிர்கு அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. கடந்த காலத்துல எல்லாம் நம்மெல்லாம் ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் தப்லீக்கு போனோம். அப்பெல்லாம் சொ அவங்க தான் நமக்கு சொல்லி கொடுத்தாங்க, இந்த தாய் அல்லா மேல நம்பிக்கை வைக்கணும், செத்து போனவர்கள் நம்பக்கூடாது, அவங்க பேரால் தாயத்து கட்டுறது ஷிர்கு அப்படின்னு அறுத்து விட்டவர்கள் அவங்க தான். தகடு, இந்த கந்திஷ்டி பொம்மைகள், இது எல்லாம் பிரமத கலாச்சாரம் ஷிர்க்குன்னு சொன்னவங்க அவங்க தான். தர்கா வழிபாடெல்லாம் எதிர்க்கிறாங்களே, தௌஹீதை சொல்கிறாங்களேன்னு நினச்சா இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இந்த அமல்களின் சிறப்பை படித்து ஒரு பெரியார் இருந்தார், ஒரே ஒழுவுல நாற்பது வருஷம் இஷாவுடைய ஒழுவுல சுபுகு தொழுதுட்டு இருந்தாரு இப்படின்னு தனி ஆளை எப்படி வர்ணிப்பாங்க? மகானாக்கி அவருக்கு உலகத்தில் இருக்கிற எல்லாமே தெரியுங்கிற மாதிரி சிந்தனையை உண்டாக்கி கடவுளாக்கி விட்டுருவாங்க. அதுதான் தர்காவை வந்து முளைச்சி நிற்கும். எப்படி சில கதைகள் சொல்லுவாங்க. இன்னைக்கும் ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் போன்ற சமூக வலைத்தளங்கள்ல எல்லாம் பிரசித்தியாக பரவிக்கிட்டு இருக்கிற கதைகள் என்ன? ரிபாய் நாயகம்னு ஒருத்தர் இருந்தாராம். இந்த தப்லீக் மூலமாக வந்த கதைகள் தான் இதெல்லாம். ரிபாய் நாயகம்னு ஒருத்தர் இருந்தாராம். அவர் என்ன பண்ணாராம்? தொழுகை தான் வாழ்க்கையாம். தொழுகை போய் நின்ட்டாராம். நின்னா நம்ம ரிபாய் நாயகம் தொலை வந்திருக்கிறாரு, அவர் தொலை வச்சாருன்னா பெரிய விஷயம், அல்லாஹ்வுடைய அருளெல்லாம் கிடைக்கும், மழையெல்லாம் கொட்டும் அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் பின்னாடி தொழுக ஆரம்பிச்சிட்டாங்களாம். அவரும் தொழுகிறாராம் தொழுகிறாராம் தொழுகிறாராம், ருக்குக்கே போக மாட்டேங்கிறாராம். கூட நின்னவங்களுக்கெல்லாம் பயங்கரமான கால் வலி. ஏன் வாரக்கணக்கில் நின்னா, வாரக்கணக்கில் ஒருத்தர் நின்னாண்டா நீங்க நம்ப வேண்டாம், இயற்கை உபாதையே வராதா, ஒழுவே முறியாதா, அவன மலக்கா ரோபட்டா, யார் அவன்? மனிதனை விட அப்பாற்பட்ட ஒருத்தர் இருப்பானா? இவங்க நம்புறாங்க. அவர் போய் நின்னாராம். நின்னவங்க பின்னாடி கூட்டமா நின்ன மக்கள்லாம், அம்மாடி இவர் இந்த பெரியார் பின்னா நமக்கு முடியாதுமா, நமக்கு வேலை வெட்டி இருக்குது, தொழுகையை முறிச்சுக்கிட்டு போவோம்னு கலண்டு போயிட்டாங்களாம். கொஞ்சம் கொஞ்சமா கலண்டு கலண்டு எல்லாரும் கலண்டு போயிட்டாங்களாம். ஏன்? அவங்களுக்கு சொந்தம் பந்தம் ஊரு உறவு இருக்குல்ல, எல்லாரும் கலண்டாங்களாம். அப்பவும் இந்த ரிபாய் நாயகர் ருக்குக்கு போன காலம் இல்லை. ஒரு மாசம் ஆச்சான் ருக்குக்கு போலையாம், ரெண்டு மாசம் ஆச்சான் ருக்குக்கு போலையாம், மூணாவது மாசம் பக்கத்தில் ஒரு ஆலமரம் இருந்துச்சான். இந்த ஆலமரம் வந்து வேர் விடும்போது சைடில் விட ஆரம்பிச்சுதான். கொஞ்சம் கொஞ்சமாக வேர் விட்டு வேர் விட்டு இந்த ரிபாய் நாயகத்துடைய இந்த காலில் பூந்து இந்த காலில் வெடிச்சு இப்படியே போச்சான். அப்பவும் ருக்குவுக்கு போலையாம். அதுக்கு பிறகுதான் ருக்குவுக்கு போனார்கள். பார்த்தீர்களா? இப்ப என்ன நினைப்பான்? யா அல்லாஹ் எனக்கு செல்வத்தை கொடுப்பாயாகன்னு கேட்கிறவன் யா அல்லான்னு நம்ம கேட்கறதுக்கு பதிலா இந்த மகராசன் ரிபாய் நாயகன் எத்தனை மாசம் தொழுதாரு, யா அல்லாஹ் இந்த ரிபாய் நாயகத்தின் பெயரால் எனக்கு செல்வ இப்படி கேட்பான். அடுத்து என்ன செய்வான்? அவர் எங்கே அடங்கி இருக்கிறாரு போய் விழுந்துருவான். இந்த தர்கா நம்பிக்கை வந்து இஸ்லாத்தை நாசமாக்குறது இந்த தப்லீக் தான், அதை புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நிறைய இருக்கிறது. இப்போ லேட்டஸ்ட்டாக சொல்கிறதா இருந்தால் இந்த மாதிரி சொல்லுவார்கள். இப்படித்தான் இந்த சாகுல மீதுன்னு சொல்லி நாகூரில் அடங்கி இருக்கிறாருன்னு வச்சுருக்காங்கல்ல அவரு, இந்த சாகுல மீத தர்காவுக்கு போய் ஒரு திருட்டு பையன் என்ன பண்ணானா, அந்த தர்காவில் அங்கங்கே சீரியல் செட் வச்சுருப்பாங்கல்ல பல்பு, தினமும் ஒரு பல்பை களவான்ட்டு திருடிட்டு போயிட்டு இருந்தானா. ஆயிரக்கணக்கில் களவான்ட்டானான். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த தர்காவுக்கு அவனால் போக முடியல. சரி களவான்றதை கொஞ்ச நாள் நிப்பாட்டி இருந்துட்டு திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணுறான், பாப்பா ஊர்னு ஒரு ஊர் இருந்துச்சான். இவங்களே சொல்கிறது கதை, எத்தனை ஊர் இருந்தால் நமக்கு என்ன. பாப்பா ஊர்னு ஒரு ஊருக்கு போனால் அங்கே அலாவுதீன் ஒரு மகான் இருந்தாராம். அந்த தர்காவிலையும் ஒரு பல்பு இருந்துச்சான். ஒரு பல்பை களவாண்ட உடனே களவான்ட்டு இருக்கும்போது கண்ணு தெரியாமல் போயிருச்சான். வந்துச்சு ஆத்திரம், நாசமாக போனவங்களே இப்படி ஆகி போச்சே. நேராக குருட்டுத்தனமாக நேராக எங்கே போனாரு?
நாகூருக்கு போய் சாகுல் ஹமீது ஆண்டவர்கிட்ட போய் முறையிட்டாராம், நாயகமே நான் தர்காவுக்கு வந்து ஆயிரம் பல்பை களவாண்டிருக்கிறேன், ஆனால் நீங்கள் என்ன ஒன்றுமே செய்யலை, இந்த அலாவுதீன்ட்ட போன ஒரு பல்பு தான் களவாண்டேன், அதோட கண்ணை பறிச்சிட்டார் நாயகமேன்னாராம். உடனே சாகுல் ஹமீது பேசினாராம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ போ. யார் திருட்டு பையன்ட்ட இவர் பேசினார், நீ போ, போய் நான் சொன்னேன்னு சொல்லு, நான் இங்கே சொல்லிக்கிறேன்டாராம் இந்த மினிஸ்டரு. உடனே இவர் நேராக அலாவுதீன்ட்ட போய் இந்த மாதிரி சாகுல் ஹமீதை முறையிட்டேன், நீங்கள் சரி பண்ணுங்கன்னு உடனே சரி சரி எனக்கு எல்லாம் தெரியும், கண்ணு சரியாயிடுச்சான். பார்த்தீர்களா? இதெல்லாம் உருவானது எதிலிருந்து? இந்த நாலு மாதம் நம்மளை கூட்டிகிட்டு போய் நம்ம ஈமானில் மிளகா அரைச்சி பாலாக்கிடுவாங்க. புரியுதா? அமல்களின் சிறப்புன்னு புக் எழுதி வச்சிருக்கிறாங்க இல்லைங்க, அந்த புத்தகத்துல எழுதி வச்சிருக்கிறாங்க. என்ன எழுதி வச்சிருக்கிறாங்க? அந்த புத்தகத்தை படிக்கிற எல்லாருக்கும் தெரியும், அதுதான் சாட்சிக்கு சொல்லிக்கிறேன். புத்தகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அமல்களின் சிறப்பு, ஒழுவின் சிறப்புன்னு எழுதியிருப்பாங்க. அதுல தொழுகையின் சிறப்பு, ஒழுவின் சிறப்பு, ஜமா தொழுகையின் சிறப்பு, சதக்காவின் சிறப்பு, அஜ்ஜுடைய சிறப்பு, நிறைய புக் இருக்கு அவங்கள்ட்ட. சரியா? அதுல ஒழுவின் சிறப்புல எழுதியிருப்பாங்க. ஒரு சாம்பிள் போதும், இவர்கள் எப்படி மனிதர்களை கடவுளாக்குறாங்க, இஸ்லாத்தின் அடித்தளத்தை நாசமாக்குறாங்கன்னு தெரிஞ்சு போயிடும். ஒழுவின் சிறப்புன்னு சொல்லி எழுதியிருப்பாங்க. ஒருவர் ஒழு செய்தால் அந்த ஒழு செய்கிற உறுப்பின் வழியாக அவருடைய பாவக்கரைகள்லாம் நீங்கிவிடும். இது ஹதீஸ்ல இருக்கு. ரசூலா என்ன சொல்லியிருக்கிறாங்க? இருக்குது. ரசூலா சொல்லிட்டாங்க, இது முடிஞ்சிருச்சு, இவ்வளவுதான் ஹதீஸ். இவங்க பின்னாடி எழுதுறாங்க, என்ன மாதிரி எழுதுறாங்க? அபு ஹனீஃபா இமாம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒழு செய்யக்கூடியவனுடைய உறுப்பிலிருந்து பாவங்களும் கரைகளும் எப்படி வெளியேறி கொண்டிருக்கிறது என்பதை தன்னுடைய அந்த அகப்பார்வையால் கண்டுபிடித்து விடுவார்கள். யாருக்கு அந்த அகப்பார்வை இருக்கான்? அபு ஹனீஃபா இமாமுக்கு இருக்குதான். இப்படி எழுதி வச்சிருக்கிறாங்க. இதுவே எவ்வளோ பெரிய ஃப்ராடு. எல்லா மனிதர்களையும் நம்ம புறப்பார்வையை வச்சு தான் கண்டுபிடிப்போம், அகப்பார்வை வச்சு கண்டுபிடிக்க நம்ம அல்லாவா? நம்ம அல்லா இல்லை, அந்த ஆற்றல் நமக்கு இல்லை. ஆனால் அபு ஹனீஃபா இமாம் எப்படி கண்டுபிடிப்பாராம்? இவன் வந்து திருடிட்டு வந்திருக்கிறான், இந்த கை வழியா அந்த கரை போய்கிட்டு இருக்குது, பொய் பேசியிருக்கிறான், அந்த பாரு வாய் கொப்பளிச்சிருக்கிறான் பாருங்க, இந்த பொய் பேசின அந்த கரை வெளியே போய் கண்டுபிடிச்சிருவாராம். நான் கேட்கிற நபிகள் நாயகத்துக்கு அந்த ஆற்றல் இல்லையே. நபிகள் நாயகமே என்ன செய்தார்கள்? ரெண்டு பேர் என்னிடத்திலே வழக்காடி வருகிறீர்கள், உங்களுடைய வாத திறமையை வைத்துத்தான் நான் தீர்ப்பளிக்கிறேன், உண்மை யாற்றுக்குன்னு எனக்கு தெரியாதுன்னு சொன்னாங்களா இல்லையா? இதான் ரசூலோடைய யதார்த்தமான நிலை. ரசூல்லாட்ட சில கயவர்கள் காஃபிர்கள் வந்தாங்க. நாயகமே, எங்களுக்கு இஸ்லாத்தை எடுத்து சொல்வதற்கு குரானை ஓதிய நபித்தோழர்களை அனுப்பி வைங்கன்னு கேட்டாங்க. ரசூல்லா தேர்ந்தெடுக்கப்பட்ட நபித்தோழர்களை அனுப்புனாங்க. இளைஞர்களை கூட்டிட்டு போய் கொலை பண்ணிட்டாங்க அவங்க. ரசூல்லாவுக்கு தெரிஞ்சுதா?
இவங்க கள்ளத்தனம் பண்ணுவாங்க, இவங்க வன்ம புத்தியில கேட்கறாங்கன்னு நினைச்சாங்களா ரசூல்லா? தெரியல. வெளிப்படையான கோரிக்கை தான் பார்த்தார்கள். இந்த மாதிரி ரசூல்லா காலத்துல ரசூல்லா உஹது யுத்தத்துக்கு போனாங்களே, இந்த உஹது யுத்தத்துல தன்னுடைய கடவாய்ப்பல் உடைக்கப்படும் தெரியுதா? தெரியலையே. இது எதையுமே தெரியாத நிலையில சாதாரண ஒரு மனிதராக வாழ்ந்த ஒரு இறை தூதர் வாழ்ந்திருக்கும் பொழுது இமாம் அபூ ஹனீஃபா எப்படிப்பட்டவர்னு எழுதி வச்சிருக்கிறான். எல்லாருடைய உள்ளத்தில் உள்ளதை அவன் அறிவான் எழுதி வச்சா யார் அறிவான்? அல்லாஹ் மட்டும்தான் அறிவான். அல்லாஹ் தன் திருமுறையிலே சொல்கிறான், அல்லாஹ் இருக்கிறான் அவன்தான் உள்ளம் எதையெல்லாம் யோசித்துக் கொண்டிருக்கிறதோ அத்தனையும் அறிவான். இன்னஹு அலீமுன் பிதாத்தி சுதூர், உள்ளங்களில் உள்ளதை அறியக்கூடியவனாக அவன் மட்டும்தான் இருக்கிறான். இந்த கொள்கையை உடைத்து சின்ன பின்னமாக்குறது எது? தப்லீக். இதுல நாலு மாசம் போய் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுகிற வேலையை செய்து விடுவார்கள். இது மாதிரி நிறைய அபத்தங்கள் அவர்கள்ட்ட இருக்கிறது. அதனால இது மாதிரியான நிலையில் அவர்கள் போவதாக இருந்தால் இத்தனை பிரச்சனைகளை சொல்லுங்க. இஸ்லாத்தின் அடிப்படையை தகர்த்து மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மறந்து பிறர் நலம் நாடுவதை துறந்து ஒரு அழைப்பு பணி தேவையில்லை.